Welcome to my channel. இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய காய் போட்டு குழம்பு வைக்கல ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்ங்க. நம்ம வந்து இன்றைக்கி பல காய் போட்டு மொச்சப்பயிர் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க இதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு மொச்சப்பயிறு நான் ஐம்பது தான் வந்து நான் வேக வச்சுருக்கேன், வறுத்து வேக வச்சுருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய், ஒரே ஒரு வாழைக்காய், ஒரு முருங்கைக்காய், கொத்தவரங்காய் கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு கொத்தவரங்காய், ஒரு பத்து பதினஞ்சு கொத்தவரங்காய், ரெண்டு மாங்காய் துண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த இந்த சைஸ் புளி. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இதை இப்போ நம்ம வந்து இந்த புளியை ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நான் வைக்கும்போதே நீங்கள் பாருங்கள். சோம்பு வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா காஞ்சதும் இது கூட வெங்காயத்தையும் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதோட இதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது இதோட நம்ம வந்து என்ன போட போகிறோன்னா இந்த காய்கறி எல்லாத்தையுமே போட்டுடலாம். இதில் மொச்சப்பயிறு இருக்கட்டும், கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். கத்திரிக்காயும் வெட்டி இதோடு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, இதையும் இதோடு சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். எந்த காய் போட்டு நீங்கள் எல்லா காயும் சேர்த்து போட்டு வைக்கும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். லைட்டாக அந்த வேகிறதுக்காக நம்ம உப்பு போடுறோம். தக்காளியை இந்த நேரத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. மூடி போட்டு நீங்கள் வதக்க வதக்க சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்தளவுக்கு வந்து அந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து புளிக்குழம்பு சாதாரணமாக டக்கு டக்குன்னு கிண்டி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு கூட்டி விட்டுட்டு போனீங்கன்னா அது சுமாராக தான் இருக்கும். யாருக்கும் புளிக்குழம்பு பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா வதக்கி வச்சு பாருங்கள், உங்களுக்கே அந்த குழம்பு பிடிக்கும். இது வந்து புளி வந்து ரொம்ப கம்மியாக தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றிடாதீங்க. எலுமிச்சை சைஸ் கிடையாது புளி, நெல்லிக்காய் சைஸும் கிடையாது, அதை விட கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க. தக்காளி வந்து நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு பேருக்கு சமைக்கிறீங்கன்னா ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்குங்க. அந்த மாதிரி தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ கூட சேர்க்குறீங்களோ நீங்கள் புளியை வந்து குறைச்சிக்கலாம். டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் மொச்சப்பயிரையும் இதோடு நம்ம சேர்த்துக்கலாம்.
மாங்காய் வந்து நம்ம குழம்பு கூட்டி கொதிச்சதுக்கப்புறம் தான் போட போகிறோம். இந்த நேரத்தில் போட்டால் மாங்காய் கரைஞ்சி போயிடும். அதனால் நம்ம இப்போ சேர்க்க போகிறதில்ல. அதை நீங்கள் மூடி போட்டு வதக்க வதக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே பாதி வதங்கிரும். நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி பாதி வதங்கிருச்சுன்னா அந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து வீட்டு மிளகு மிளகாப்பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை நல்லா வதக்கிடுங்க. இதையுமே இப்போ நீங்கள் மூடி போட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் ஹையில் வைங்க, கொஞ்ச நேரம் சிம்மில் வைங்க. அப்படி வச்சு நீங்கள் சமைக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி போட்டு நீங்கள் வந்து அதை வதக்கையில் அந்த குழம்பு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் பூண்டு இல்லை, அதனால் நான் பூண்டு தட்டி போடல. இல்லைன்னா நான் ஒரு கைப்பிடி பூண்டு லைட்டாக உரிச்சிட்டு தட்டி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சோ பூண்டு இல்லாதனால இந்த நேரத்தில் நான் வந்து சோம்புத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சோம்புத்தூள் வந்து குழம்புக்கு போடும்போது இன்னும் அது ஒரு டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். சோம்பு வீட்டில் அரைச்ச தூள் இதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வைக்கையில் யாருமே புளி குழம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இந்த நேரத்தில் புளி தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். புளி நான் கரைச்சிட்டேன். ரொம்ப நல்லா கரைக்கலை, லேசாக தான் கரைச்சிருக்கேன். அதுவும் பயம், புளி கூடிடுச்சுன்னா நாங்களே சாப்பிட மாட்டோம் வீட்டில். பாருங்கள் புளி தண்ணி எவ்வளோ கண்ணாடி மாதிரி இருக்குன்னு. அந்தளவுக்கு தான் புளி புளி கரைக்கணும். நம்ம பாட்டுக்கு நிறைய புளி எடுத்து கரைச்சி புளி குழம்பு வச்சா அப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருமே ஓடிடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கே புளிக்குழம்பு பிடிக்காது. இப்போ நான் வைக்கும்போது என்ன நான் வைக்கிற புளிக்குழம்பு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில். ஏன்னா நான் புளி அதிகமாக ஊற்ற மாட்டேன். அந்த டேஸ்ட்டு தான் கிடைக்குமே ஒழிஞ்சு அந்த புளிப்பு தெரியாது. இப்போ வெங்காய குழம்பு வச்சோம்னா நம்ம புளி அதிகமாக ஊற்ற மாட்டோம்ல, அந்த மாதிரி எப்போவுமே புளி கம்மியாக வைக்கணும். இப்போ தண்ணி இந்த நேரத்தில் நிறைய சேர்த்துக்கலாம். தண்ணி நிறையா சேர்க்கும்போது பாதி வெந்துருச்சு. இப்போ தண்ணி நிறையா சேர்க்கும்போது நல்லா வெந்து கொஞ்சம் வத்திரும். கொஞ்சம் வற்றும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் மாங்காய் சேர்க்க போகிறோம். இந்த நேரத்துலேயும் நம்ம மாங்காய் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா கொதித்து வந்திருக்குன்னு. இது நல்லா மூடி போட்டு வேக வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த நேரத்தில் தான் இப்போ நம்ம மாங்காய் போடுறோம். மாங்காய் போட்டுட்டு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்படியே சிம்மில் லோ விட்டுருங்க. அப்புறம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்புடைய ஸ்ட்ரெச்சரே அவ்வளோ நல்லாயிருக்கும். குழம்பு வந்து வைக்கிறது முக்கியம் கிடையாது, எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ம நம்ம அப்போ தான் சேர்த்தது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்தோம். இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் சாப்பிட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க எப்படி இருக்குது குழம்புன்னு. ரெண்டாவது காய் வந்து நம்ம எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம சமைக்க வந்து வச்சுக்கிறணும். நம்ம வந்து காஞ்சி போனதெல்லாம் வச்சு குழம்பு நல்லா இல்லைன்னு அப்படின்னு சொல்லக்கூடாது.
பாருங்கள், மூடி போட்டு சிம்மில் வச்சாச்சு. எல்லாம் சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. மாங்காயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு ஓடுற மாதிரி சூப்பராக வந்துருந்துச்சு. நான் சிம்மில் வச்சுட்டு நான் போயிட்டு நான் வாட்டுக்கு போய் உட்காந்துட்டேன். இதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு இந்த குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குழம்பு பிடிக்கும். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.